முதல்ல வந்து ஹோட்டலே வேணான்னு மறுத்துட்டீங்களாமே. நான் வந்து உங்கள் வீட்டிலேயே தங்கிக்கிறேன்ப்பா, எனக்கு ஹோட்டலே வேணாம், நான் 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து 7 ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் பார்த்துட்டேன்.
ஆமாம். ஆமாம். இல்லை இல்லை இல்லை, என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சிறிது நாட்களுக்கு முன்பு தான் வந்து நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, இலங்கை வந்து பெரும் பொருளாதார வீழ்ச்சியில் இருக்குது, பெரும் நெருக்கடி.
ஆ. ம். பெரும் நெருக்கடியில். ஆமாம் ஆமாம்
அப்போது இவங்க வந்து கூப்பிடும் பொழுது இப்போ தான் இவங்க வந்து இந்த திரைத்துறை அப்படிங்கிறதுக்குள்ளேயே இவங்க வந்து காலெடுத்து வைக்கிறாங்க. அதை குறும்படத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்கங்கும் பொழுது நம்மளால் முடிந்தவரை நாம் வந்து நமக்கு நம்மளால் முடிந்தது அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும், கடமை இருக்கிறது நமக்கு.
ஆமாம். அவங்க
அதனால் நான் என்ன சொல்கிறேன், தேவையில்லாமல் ஏன் செலவு, எதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓய்வெடுக்கும் மாதிரி தங்கும் விடுதி அதெல்லாம் வெளியில் வேண்டாமே, வீடு ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு ரூம் இருந்தால் போதுமே எனக்கு. இல்லை நாங்கள் ஏசி அந்த படுக்கை வசதி, 2 தலையணை, ஒரு தரை, ஒரு மின்விசிறி இருந்தால் போதும், இல்லை ஒரு ஜன்னல் இருந்தால் போதும், திறந்து விட்டு நான் பாட்டுக்கு தூங்கிடுவேன். நீங்கள் 25,000 ரூபாய்க்கு ஒரு அறை எடுத்து நல்ல பஞ்சு மெத்தையெல்லாம் இருந்து தூக்கம் வரலைன்னா என்ன பண்ணுறது? அதோட தரையில் படுத்து கையை மடக்கி வச்சாலும் தூக்கம் வரணும், அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
தம்பி வந்து சொல்கிறாரு, நாங்கள் அண்ணனை நடிக்க கேட்டபோது அண்ணன் சொன்னாங்க, யாழ்ப்பாண உணவு கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க.
அதுதான் எங்கே போனாலும்
எங்களுக்கு வந்து மெய் சிலிர்த்து போச்சு எங்களுக்கு.
இது சாப்பாடு தான் மெயின்.
ம்.
எங்கள் அப்பா தான் சொல்லுவார், டேய் நீ தோட்டம் வேணும், துறவு வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், அதெல்லாம் கேட்காத, கடைசி வரைக்கும் வாய்க்கு ருசியாக சாப்பிட்ற ஆரோக்கியத்தை மட்டும் ஆண்டவன்ட்டு கேட்டாங்கண்ணா அப்படிம்பாங்க.
ஆ. புரியுது புரியுது புரியுது.
78 வயசு அப்பா காலமாகும் பொழுது அவங்க நல்லா திருப்தியாக சாப்பிடுவாங்க.
சரி, இப்போ இந்த அங்கே போய் இந்த இந்த குறும்படம் வந்து நடிச்சிங்கல்லண்ணே, அவங்களோட அந்த தொழில்நுட்ப அறிவு இதெல்லாம் எப்படின்னு இருக்கு அந்த தம்பிங்களுக்கு?
அது அவங்களே சொல்லிட்டாங்க, நம்ம அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இது இல்லை இங்கே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர்றோம் அப்படின்னு.
ஆ ஆ ஆ. ஓகே.
ரொம்ப ஜீவன் ஒரு தம்பி, ஒரு நல்ல ஒரு இயக்குனர், வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்குனர்.
ம் ம்.
அதே மாதிரி வேறு ஒரு உணவு விடுதி ஒன்று வச்சு நடத்துகிறார் அவர் நடத்துகிறாரு.
அவர் நடத்துகிறாரு. ஓ, அங்கே நீங்கள் போயிருந்தீங்களா?
அங்கே போகல, இங்கே நமக்கு இந்த படப்பிடிப்புலேயே கொஞ்சம் இதாக இருந்தது.
போகலை. ஆ. ம்.
3ஆம் தேதி 4ஆம் தேதி படப்பிடிப்பு, 5ஆம் தேதி பின்னணி குரல் பதிவு, 6ஆம் தேதி காலை சென்னைக்கு வானூர் பதிவு வந்துட்டோம்.
சரி. பின்னணி குரல் அங்கேயே பதிவு பண்ணிட்டீங்களா? அதுக்கான வசதிகள்லாம் இருக்காங்க?
இருக்கு இருக்கு.
அப்படியா? ஆஹா, சரி.
அது இருக்குது. ஒரு சின்ன இப்போ தான் ஒரு ரூம் இருந்தாலே ஒரு பண்ணிடலாமே அந்த மாதிரி அது இருக்குது, அதை பண்ணியாச்சு.
ஆமாம், ஒரு டப்பிங் தேட்டரை உருவாக்கிடுறாங்களே. ம் ம் ம்.
அப்புறம் மறுநாள் 6ஆம் தேதி அன்றைக்கி எனக்கு இந்தியா வர்றதுக்கு பயணச்சீட்டு.
யாழ்ப்பாணத்துலேருந்தே இங்கே சென்னைக்கு வந்துட்டீங்களாண்ணே, இல்லை கொழும்பு போய் வந்தீங்களா?
பலாலி, இல்லை இல்லை பலாலியில் பலாலி விமான நிலையம்.
பலாலி விமான நிலையத்திலேருந்தே இங்கே வந்துட்டீங்க.